ஹலோ வணக்கம் நண்பா, என்னுடைய பேர் விஜயதுரை. இன்றைக்கி இந்த வீடியோவில் thiruvalangadu சிவன் கோவில் பார்க்க போகிறோம். புதுசாக என்னுடைய சேனலை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த thiruvalangadu ஒரு பாடல் பெற்ற தலம். இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து மாந்தீஸ்வரருக்கு வந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்படுது சனிக்கிழமைக்கு நாட்களில். இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுடைய தெப்பக்குளம் பாருங்கள். ஸோ ரொம்ப பெரிய ஒரு தெப்பக்குளம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நிறைய மீன்கள் வந்து பெரிய பெரிய மீன்கள் இருக்குது, பார்க்க முடியுது. ஸோ வெளியே நம்ம ஒரு பத்ர காளியம்மன் கோவிலை வந்து பார்க்குறோம். ஸோ அந்த அவங்கள காளியம்மனை பார்த்துட்டு தான் வந்து நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகி சிவபெருமானையும் மாந்தீஸ்வரரையும் பார்க்கணும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த தெப்பக்குளத்தில் நிறைய மீன்கள் வந்து இருக்குது. எல்லாம் பொறை எல்லாமே கூட வாங்கி போடுறாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பொறை வந்து நாய்ங்களுக்கு தான் போடுவாங்க. இங்கே வந்து மீன்களும் வந்து இந்த பொறைகளை வந்து சாப்பிடுது.
அப்படிதானே பார்க்கணும். ஒரு நாலு பேர் கடிச்சா போதுமான்னு கூட. வாங்கிட்டு வந்து போயிரு. என்ன போடுங்க? நாளைக்கு அங்கே போட்டிருக்கானவா?
எப்படி அழகா இருக்குல்ல? இல்ல அப்படி இப்படி போயிட்டாங்களா?
அந்த பொறையெல்லாம் திங்கிட்டு இருக்கணும்ல.
இல்ல இல்ல, மீன் சூப்பரா சாப்பிடும். இதுல வழி விட்டுருப்பாங்க உள்ள.
அருண் எங்கே எங்கே இரு.
ஐயோ,
நான் கவரோட போட்டேனா?
கவரோட போடக்கூடாது.
இந்த
சூப்பரா இருக்குல்ல?
நாய்க்கு
இது உள்ள போயிருக்கலாமே.
போடுங்க
போடணும். இந்த வந்து சாப்பிடுறது பார்த்தீங்களா?
ஆனா கீழே போட்டு கவரை மட்டும் போடுங்க.
இந்த பிரவீன், இதை அப்படியே போ வாங்கி கொட்டு.
இல்ல கீழே ஏன் போனா அது எப்படி போகும்? ஆனா கீழே கொட்டி விடுங்க, அதுக்கு ஒன்று போட்டு விடுங்க. நீ வாங்கி கொண்டு போட்டு பாருனே.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ்வளவு வந்துரும் பாருங்க. அவ்வளவு ஜிலேபி மீன் தான்ப்பா, கெளுத்தி மீன்.
ரெண்டு வாங்கி மீன் போட்டு விடுங்க. இதுக்கு இன்னும் ரெண்டு போடு ஹஸ்மி வாங்கி
சூப்பர். இந்த தண்ணியில இறங்கிருவாங்கன்னு சொல்லிட்டு தான் அதை இது பண்ண மாட்டேங்கிறாங்க, புரியுதா?
கீழே போட்டு
சொல்லு சொல்லு. ஆ
கொடுங்க எனக்கு.
சொல்லு சொல்லு, நான் தனியாக தான் இருக்கேன், சொல்லு.
ம்.
ம்
பிரவீன், இந்தா இதை அப்படியே வாங்கி போடு. தூக்கி போடவா? தூக்கி போட.
கையில வச்சிருக்க வரைக்கும் வரத்தான் செய்யும்.
ஆமா, அது கீழே போட்டு விடுங்க எனக்கு.
ம்
அதை முடிச்சு முடிச்சு ரொட்டியை தான் போடுங்களே சார்.
மணிவண்ணனுக்கு வரலையாம்மா?
இந்த
அந்த முடிச்சுட்டு அது
தூக்கி தூக்கி போட்டால் போகாது. நல்லா அழகா போட்ட புடி. அந்த பாரு, அவ்வளோ அங்கே பாரு, அந்த பொறைக்கு பாரு எப்படி குதிக்குது பாரு, அழகா அடி சமத்து. ஆமா இல்ல வா, எப்படி இருக்கு பத்தியா மீன்னா இது.
அப்படியே பொரிய இதுக்கு போடுங்க, வாங்கி போடுங்க. இதை பொறைய
நாய்க்கு ஒருத்த போடுங்க போதும்.
வாங்கி போடுங்கப்பா. ஆளுக்கு ஒண்ணு
சேட்டா என்ன
அப்பா கொடுத்தா தானே போடுறதுக்கு.
புடுங்க நீங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த போடுப்பா.
ரெண்டா உடச்சு நான் போன புளிய
போடுப்பா, இதுக்கு போடுங்க.
டேய்
நான் எடுக்கட்டா? பிள்ளைகளை காட்டுறேன்.
கவர் போடாதீங்க, கவர் வெளில போடு. க்ளீன் பண்ணுறது குப்பையாக இருக்கிறது. இந்த குப்பையெல்லாம் எப்படி எடுத்து வந்து
பிரவீன் ஷேர் பண்ணுறியா? நான் வேற செல்லத்துக்கு தான் நோட் மாட்டேன்.
வேற நீங்க ஒருத்தர் எடுத்தா கூட போதும்.
எல்லாம் இருக்கு. எப்படி சொல்றது, தண்ணிக்குள்ளே இருக்குல்ல, அது தீனி
ஷேர் பண்ணுறியான்னு கேட்குறேன்.
பிரவீன் எடுக்கிறான்ல, அப்புறம் விடுங்க.
இருந்தாலும் மிதக்கும்.
வாசனை அப்படியே கடிச்சு கடிச்சு கடிச்சு. போறியா?
பொறி விட மாட்டேங்கிறாங்க.
சின்ன பொரியா இருந்தால் தின்றும்.
இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஒரு ஆலமரத்துக்கு கீழே சர்ப்பங்களுடைய சிலைகள் இருக்குது. ஸோ இங்கே நாய்களும் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல மீன்கள் சாப்பிட்றதுக்கு பொரிகளும் விற்கிறாங்க. ஒரு பேக்கெட் வந்து 10 ரூபா, பொறை வந்து 20 ரூபா. ஸோ இப்போ வந்து வெளியே இருக்க அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோயிலில் போயிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த கோயிலில் போய் பத்ரகாளியம்மனை பார்த்து விசிட் பண்ணிட்டு தான் நான் வந்து நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு போகணும். கோயிலுடைய கோபுரம் நல்லா அற்புதமாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இந்தாம்மா ஒன்று வாங்கிக்கமா. அண்ணா
ஸோ பத்ரகாளியம்மன் நம்ம பார்த்துட்டு இடையில பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முஞ்சிகேஸ்வரர் ஆலயம் சொல்லி ஒரு சித்தருடைய ஆலயம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ போகிற வழியிலேயே ஸோ சித்தரை தரிசனம் பண்ணிவிட்டு ஆலயத்துக்கு போக போகிறோம். நண்பர்களே, பத்ரகாளியம்மனையும் முஞ்சிகேஸ்வரரையும் பார்த்துட்டு இப்போ வந்து மெயின் கோயிலுக்கு உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். ஸோ திருவாலங்காடு சிவன் கோயில் இதுதான் முன்னாடி பகுதி. ஸோ முன்னாடி கோபுரம் எப்படி இருக்க பாருங்கள். ஸோ அருள்மிகு வடாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோயில், ரத்தின சபை, திருவாலங்காடு. ஸோ முன்னாடியே பார்த்தீங்கன்னா அருள்மிகு கோட்டை வாயிற்படி விநாயகர்.
துட்டு கொடுக்காத இங்க பின்னால வந்து உங்ககிட்ட சொன்னாங்க.
ஸோ கோயில் கோபுரம் அமைப்பு அற்புதமாக இருக்குது. ஸோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பார்க்கறது மூலமாக உங்களுக்கும் கோடி புண்ணியம் கிடைக்கட்டும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா டொனேஷன் பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த QR கோடுக்கு ஸ்கேன் பண்ணி இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் டொனேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து டொனேஷன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் QR scan பண்ணி நீங்கள் டொனேஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கோயிலுடைய சிறப்பு. அருள்மிகு வடாரண்ய சுவாமி திருக்கோயில் திருவாலங்காடு, மாந்தீஸ்வரர் பரிகார பூஜை, மாந்தீஸ்வரர் வரலாறு. சனி பகவானின் மைந்தரான மாந்தி என்பவர் தர்பாரில் அமர்ந்துள்ளார். அப்போது சுவற்றிலிருந்து பல்லி ஒன்று அவர் மீது விழுந்தது. அதற்குரிய பலன் தீயதாக இருந்ததால் வருத்தப்பட்ட மாந்தி தன் தந்தையிடம் முறையிட்டார். அவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுமாறு கூறினார். தவம் செய்ய மாந்தீஸ்வரர் திருவாலங்காடு வந்து தவம் செய்தார். சிவபெருமான் மாந்திக்கு நேரில் திருக்காட்சி நல்கினார். அப்போது தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்கி அருள் வேண்டினார். அதற்கு சுவாமி, நீ ஒரு மண்டலம் என்னை வழிபட்டு தோஷம் நீக்கி கொள்வாய் என்று திருவாய் மலர்ந்தருளினார். மாந்தி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ஒரு மண்டலம் வழிபட்டார். அவர் தோஷம் அகன்றது.
ஸோ பலங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அஷ்டம சனி, எட்டில் சனி, அஷ்டாஷ்ட சனி, ஜென்ம சனி தொல்லைகள் நீங்கும். ஸோ 4ல் சனி இருந்ததுன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. 8ல் சனி இருந்தால் அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஸோ தீராத நோய் தீரும். அவ்விடங்களில் 1 2 3 4 5 6 7 8 12 அவ்விடங்களில் மாந்தி இருந்தால் தோஷமாகும். இங்கு பரிகாரத்தில் தோஷம் நிவர்த்தியாகும். திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். கடன் தொல்லை தீரும். மாணவர் மாணவிகளுக்கு கல்வி அறிவு அதிகரிக்கும். மாந்தி என்பவர் சனி பகவானின் மகன் என்பதால் சனிக்கிழமைகளில் பரிகார பூஜை செய்து கொண்டால் நினைத்த செயல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஸோ பூஜை நேரம் பார்த்திங்கன்னா காலை 6, 8, 10, மதியம் 12, 3 மணி மட்டும். மாந்தீஸ்வரர் பரிகார பூஜை கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா 1600 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. ஒரு நபர் மட்டுமே அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே அன்னதானம் நடக்குது. ஸோ அன்னதானம் போயிட்டு நம்ம சாப்பிட்டு போயிட்டு நம்ம சாமியை பார்க்கலாம். நண்பர்களே, அன்னதானம் சாப்பிட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு சாமி பார்க்கறதுக்கு முன்னாடியே அன்னதானம் சாப்பிட்டுட்டேன். ஸோ அன்னதானம் டைமுக்கு தான் வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சோறு தான் முக்கியன்ற மாதிரி சாப்பாடு சாப்பிட்டாச்சு. சாப்பாடு சாப்பிட்டுட்டு மனநிறைவோடு சாமியை பார்க்கலான்ற ஒரு எண்ணத்தில் தான் அன்னதானம் இங்கே சாப்பிட்டுட்டேன். ஸோ இதுதான் அன்னதான கூடம். எந்த சாமியும் வந்து சாப்பிடாம விரதம் இருக்கணும்னு சொல்லி எந்த சாமிகளும் சொல்லலை. நம்மளுடைய மன திருப்திக்காக தான் நம்ம விரதம் இருந்து சாமி கும்பிட்றோமே. அன்னதானம் சாப்பிட்டாச்சு. இந்த அன்னதான கூடத்தில் சரி வாங்க பார்க்கலாம், கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். கோயிலுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அருள்மிகு வல்ல கணபதி, வல்ப கணபதி. ஸோ வல்ப கணபதி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ வள்ளி சண்முகர் ஸ்ரீ தெய்வானை முருகர் கோயில் முன்னாடியே முருகருடைய கோயில். ஸோ கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம் நம்ம.
தீப்பெட்டி வேணுமா? தீப்பெட்டி வேணுமா? எங்க வச்சிருக்க? எங்க பார்க்கலாம்? இதே போல.
மாந்திக்கு சிறப்பு பூஜைகள் இந்த கோயிலில் நடக்குது சனிக்கிழமை தோறும். நண்பர்களே, சாமி பார்த்து வெளியே வந்துட்டேன். ஸோ இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, முதல் சபை ரத்தின சபை அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தின சபை திருவாலங்காடு முதல் தாண்டவ ஸ்தலம், முதல் சபை ரத்தின சபை, ஊர்த்துவ தாண்டவம், அருளல் அனுகிரகம் அப்படின்னு சொல்லியிருக்கு. மொத்தம் வந்து 5 சபைகள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ 5 சபையில் வந்து திருக்குற்றாலம் 5வது சபை திரிபுர தாண்டவம் மறைத்தல், அடுத்ததாக வந்து மதுரை 3வது சபை வெள்ளி சபை சந்தியா தாண்டவம் காத்தல், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முதல் சபை ரத்தின சபை ஊர்த்துவ தாண்டவம் அருளல் அனுகிரகம் திருவாலங்காடு. இந்த கோவில் தாங்க முதல் சபை. அடுத்தது பார்த்திங்கன்னா சிதம்பரம் 2வது சபை பொற் சபை ஆனந்தா தாண்டவம் ஐந்தொழில். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி 4வது சபை முனி தாண்டவம் படைத்தல். ஸோ முதல் சபை இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கோயில் உள்ளே போய் பார்த்துட்டேன் மாந்தீஸ்வரரை. மாந்தீஸ்வரர் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, லிங்க வடிவத்தில் தான் வந்து காட்சியளிக்கிறார் மாந்தீஸ்வரர். அதுக்கடுத்து வந்து கஜலக்ஷ்மியும் அந்த இடத்துல வந்து அருள்பாலிக்கிறாங்க. ஸோ கஜலக்ஷ்மி, அதுக்கு maanthiswarar எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 2 சாமிகளுக்கு நடுவே இருக்கார். பாப்ப ஈஸ்வரர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ ஞாபகம் வரல, கரெக்டாக ஞாபகம் வரலையே. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞான சம்திங், அது கரெக்டாக ஞாபகம் வரல, சொல்கிறேன் நான். ஸோ ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். ஸோ அதுக்கடுத்து வந்து உபதேச தட்சிணாமூர்த்தி. ஸோ உபதேச தட்சிணாமூர்த்தியும் அந்த இடத்துல மாந்தீஸ்வரர் இருக்கிற இடத்துல இருக்காங்க. ஓகே நண்பர்களே, ஞாபகம் வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு கணநாதர் சிலைக்கு அடுத்தபடியாக வந்து ஸோ மாந்தீஸ்வரரை வந்து உள்ளே பார்க்கலாம். இந்த கோயிலுக்கான வரலாறு ரொம்ப ஒரு பெரிய வரலாறு. அது ஸ்க்ரீன்ஷாட்டை நான் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன், படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சொல்லணுன்னா அது ரொம்ப பெரிய ஒரு வரலாறு. ஸோ காரைக்கால் அம்மையார் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்ட ஸ்தலம் சொல்லப்படுது. ஸோ அதுக்கான டீட்டெயிலான இது வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் மூலமாக படித்து தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ கோயிலில் உக்காரத்துக்கான இடங்களும் இருக்குது. செம சூடாக இருக்குது. வெயில் இந்த நேரத்தில் வந்து செம சூடாக இருக்குது. கீழே காலே வைக்க முடியல, அந்தளவுக்கு வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நண்பர்களே, இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா வண்டார்குழலி அம்மன் அவர்களுக்கும் வந்து தண்ணி சந்நிதி இருக்குது. ஸோ வண்டார்குழலி அம்மனுக்கும் வந்து தனி சந்நிதி இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கோயிலுடைய ஃபுல் வியூவும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கோயில் எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து காட்பாடிக்கு போகிற லோக்கல் ட்ரெயினில் நீங்கள் ஏறினீங்க அப்படின்னு நினச்சிங்க ஏறினீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ திருவேலங்காடுன்ற ஸ்டாப்பிங் இருக்கும். அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் நீங்கள் வரலாம். ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேர் வந்து 30 ரூபா வாங்குறாங்க. ஸோ இது மாந்திக்கான பரிகார கோயில், பரிகார பூஜைகள் சனிக்கிழமைகளில் நடக்குது. ஸோ மாந்தி தோஷம் இருக்கவங்க ஸோ இந்த கோயிலை வந்து சனிக்கிழமைகளில் வந்து 1600 ரூபா நீங்கள் பூஜைக்கான காசு கொடுத்து நீங்கள் ஸோ அந்த பூஜைகளை வந்து நீங்கள் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் வர தடைகளை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. ஸோ இப்போ வந்து நான் போயிட்டு குளப்பகுதியில் ஸோ மீன்களுக்கெலாம் பொறி வாங்கியிருக்கேன். பொறி போட்டுட்டு கிளம்பணும். ஸோ அதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் என்னுடைய சேனலை. ஸோ அப்பப்போ அடிக்கடிக்கு தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக என்னால் போட முடியல. ஸோ ஏதோ ஒன்று சாதிக்கணும் செய்யணுன்றத விஷயத்துக்காக தான் வந்து நான் வீடியோ மேக் பண்ணி ஸோ யூடியூப் சேனலில் சரி அந்த சோஷியல் மீடியாவில் வந்து பண்ணணும் செய்யணுன்ற ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டு பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அது எப்போ சக்ஸஸ் ஆகும்னு தெரியல. உங்களுடைய சப்போர்ட்னால தான் கொஞ்சம் டெவலப் ஆக முடியும்.
அது அடுத்து 3 மணிக்கு. 3 மணி. அங்கே இருக்கவங்க அங்கே விடுங்க. சரி சரி.